கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பாடுகள், உபத்திரவங்கள், தொல்லைகள், கண்ணீரின் அனுபவங்கள், பள்ளத்தாக்கின் நேரங்கள் போன்ற பல உபத்திரவங்கள் உண்டு. இதை பிரசங்கி சொல்லும் பொழுது மனுபுத்திரர் பாடுபடும்படி தேவன் அவர்களுக்கு தொல்லையை நியமித்திருக்கிறார் என்று எழுதுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது, மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனையை அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை என்று சொல்லுகிறார். ஆகவே மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இந்த உலகத்திலே உபத்திரவம் உண்டு என்பதை வேதம் நிச்சயப்படுத்துகிறது. ஆனால் இதன் மத்தியிலும் தேவன் சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், தைரியமாயிருங்கள், நான் உலகத்தையும் அதிலுள்ள யாவையும் ஜெயித்தேன் என்று சொல்கிறார். அவர் ஜெயித்ததினாலே அவருடைய பிள்ளைகளாகிய எனக்கும் உங்களுக்கும் அவர் ஜெயத்தை தர போதுமானவர். நமக்கு வருகிற பாடுகள், உபத்திரவங்கள் நமக்கு பொறுமையையும், பொறுமை நமக்கு நம்பிக்கையும் உண்டாக்குகிறது. இப்படிப்பட்ட சோதனைகளின் வழியாய் நாம் கடந்து வரும் பொழுது நாம் அநேக பாடங்களை கற்றுக்கொள்ளுகிறோம். மனிதரின் முகங்களை நாம் அடையாளம் காண்கிறோம். பொறுமையையும் நம்பிக்கையையும் தேவன் நமக்கு கற்றுத்தருகிறார். தேவனோடு கூட இன்னும் நாம் கிட்டி சேருகிற அனுபவத்தை பெறுகிறோம். ஆகவே அதி சீக்கிரத்தில் நீங்கும் இப்படிப்பட்ட லேசான உபத்திரவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அதிக கனமகிமையை உண்டாக்குகிறோமாம். ஆகவே பின்னாட்களிலே தேவன் நம்மை உயர்த்துவதற்காகவே இப்படிப்பட்ட உபத்திரவங்களை கொடுத்து அதன் வழியாய் நம் மூலமாக தேவன் மகிமைப்பட விரும்புகிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நீங்கள் விட்டு கொடுக்காதபடி தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள். பலன் கொண்டு திடமனதாயிருங்கள். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும் பொழுது உபாகமம் 31:6 நீங்கள் பலன் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். நம்மை விட்டு விலகாத, நம்மை கைவிடாத தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். 1 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, யூதா ஜனங்கள் திரும்பி பார்க்கிற போது முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறதை கண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்களாம். கூப்பிட்டதினாலே அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நீங்கள் திரும்பி பார்க்கும் போதெல்லாம் முன்னும் பின்னும் எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகளாக தெரியலாம். என் வாழ்க்கையிலே ஜெயமே இல்லையா என்று நினைக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே தேவனை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். உங்கள் அழுகையை தேவன் ஆர்ப்பரிப்பாக மாற்றுவார். தாவீது சொல்லும் பொழுது, முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உம்முடைய கரத்தை என் மேல் வைக்கிறீர் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட நெருக்கங்கள், பாடுகள், பலவீனங்கள் எல்லாம் தேவன்தான் அனுமதித்தார். இதில் சத்துருவுக்கு எந்த அதிகாரம் இல்லை என்று நாம் நம்பும் பொழுது நம்மேல் தேவன் தம்முடைய கரத்தை வைத்து நம்மை திடப்படுத்துகிறவராய் நமக்கு ஜெயத்தை தருகிறவராகவே இருக்கிறார். நாம் உபத்திரவப்படும் பொழுது நாம் சமாதானத்தை இழந்து போகிறோம். இந்த வசனத்தின் முற்பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன் என்று எழுதுகிறார். ஆகவே தெய்வ சமாதானம் நமக்கு உண்டாக வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே நாம் தேவனை இன்னும் கிட்டி சேரும் பொழுது, தேவனை இன்னும் நாம் உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது, தேவன் எல்லா காரியத்திலிருந்தும் நமக்கு உதவி செய்ய, நமக்கு ஜெயத்தை தர அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலும் எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய கையின் கிரியைகளை நீர் நெகிழ விடாதபடி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் திடப்படுத்தும்படியாய், ஆண்டவரே உம்முடைய வார்த்தை பிள்ளைகளை தைரியப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, கையின் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை உம்முடைய பிள்ளைகள் அனுபவிப்பார்களாக. பாவத்தையும் சாபத்தையும் நோயையும் பேயையும் வென்றவர் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் திடப்படுத்தி தைரியப்படுத்தி ஆண்டவரே ஜெயத்தை தந்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். தெய்வ சமாதானம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களை ஆட்கொள்ளட்டும். உம்முடைய வார்த்தையை பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.